அதிமுக கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் தலைமையில் சோழிங்கநல்லூர் தெற்கு, மேற்கு, மத்திய பகுதிகழகம் மற்றும் பள்ளிக்கரணை பகுதிகழகத்திற்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் சோழிங்கநல்லூர் தெற்கு பகுதிகழக செயலாளர் we Kumar, Pallikaranai பகுதி கழகச் செயலாளர் ஜ லட்சுமி, சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதிகழக செயலாளர் டி சி கர்ணா, சோழிங்கநல்லூர் மத்திய பகுதிகழகச் செயலாளர் டி ரவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேர்தல் பொறுப்பாளர்கள் K Singaram, P Venugopal, S Sivakumar, S Ranjith Fernando ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளர் கார்த்திக், மாநில நிர்வாகி மேடவாக்கம் எம் ஜி சக்திவேல் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் ஆற்றல் மிக்க மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே பி கே அவர்களே, சென்னை புறநகர் மாவட்டத்தின் தேர்தல் பொறுப்பாளர்கள் கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிங்காரம் அவர்களே, கழக மருத்துவர் அணி செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வேணுகோபால் அவர்களே, கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்களே, கழக மீனவர் அணி துணைச் செயலாளர் அன்பு சகோதரர் ரஞ்சித் பெர்னாண்டோ அவர்களே, தகவல் தொழில்நுட்ப காஞ்சிபுரம் மண்டல தலைவர், நம்ம மாவட்டத்துக்கு ஐடி விங் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆரம்பிச்சிருக்க பொறுப்பாளர் போட்டுள்ள கார்த்திக், அன்பு தம்பி கார்த்திக் அவர்களே, மற்றும் பகுதி கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர் கருணா அவர்களே, பள்ளிக்கரணை பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரி லட்சுமி அவர்களே, பகுதி கழக செயலாளர் அன்பு தம்பி ரவி அவர்களே, மற்றும் கழகத்திற்கு ஆணிவேர்களாய் திகழ்ந்து கழகம் பொதுச் செயலாளர் இருக்கின்ற பணியை செவ்வனே செய்து கொண்டிருக்கும் ஆற்றல் மிக்க எனது அன்பு வட்டக்கழக செயலாளர்களே, கழக இலக்கிய அணி துணை செயலாளர் அன்பு சகோதரர் சக்திவேல் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் பாக முகவர்களே, இந்த பணி உங்க கையில தான் இருக்கு. தெள்ள தெளிவாயிட்டாங்க. அதனால பொறுப்பாளர்கள் கொடுக்கிற ஆலோசனைகளை நீங்க ஏற்று இந்த ஒரு மாசம் கண்ணு கருத்துமா நம்ம செயல்பட்டோம்னா, திருத்தப்பட்டியல் வந்துச்சுன்னா நம்ம இந்த ரெண்டு மூணு மாசத்துக்கு பொதுச் செயலாளர் நிறைய ஆலோசனை வழங்கினே தான் இருப்பாரு. அதை நம்ம ஃபாலோ பண்ணி கரெக்டா பண்ணாவே எடப்பாடியார் தலைமையில் அம்மாவோட ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் அமையும் என்று கூறி வாய்ப்பளித்த மாவட்ட கழகத்துக்கு நன்றி கூறி.
முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க தேர்தல் சீர்திருத்தம், சிறப்பு சீர்திருத்தத்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது தமிழகத்தில் சோழிங்கநல்லூர் தொகுதி மிகப்பெரிய தொகுதி, அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பூத்து, குறைஞ்சது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. இதை வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் பிஎல்ஏ டூ நம்ம போட்டிருக்கிறோம். அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பாகத்துக்கும் பிஎல்ஏ டூ போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு வந்து இந்த படிவம்லாம் உங்ககிட்ட கொடுத்து அந்த பிஎல்ஓ போன் நம்பர் உங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்குது. போலியான வாக்குகளை சேர்த்துக்கிறாங்கல்ல, இந்த போலியான வாக்குக்கு தான் இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சி இன்னைக்கு முட்டு கொடுத்து தாங்கி பிடிக்கிறதுக்கு வேலையெல்லாம் செய்யறாங்க. அப்படி கொடுத்தா சரி வராது. ஒரு நாளைக்கு ஐம்பது ஃபார்ம் கொடுத்தா நீங்க வந்து இருபத்தஞ்சு நாள் எவ்வளவு ஃபார்ம் கொடுக்க முடியும் பாருங்க. நமக்கு ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க ஒரு பட்டியல, அவங்க எல்லாம் கொடுக்கணும். அதை கொடுத்து நீங்க தான் கலெக்ஷன் பண்ணணும். ஏன்னா கொடுத்துட்டு போனா வேற ஆளுங்க வந்து இதை வாங்கி போய் கூட வச்சுக்கின்னு நாங்க கொடுத்துட்டோம் போயிட்டு, நீங்க அப்படிலாம் விடக்கூடாது. குறிப்பா நம்மளுடைய அதிமுக ஓட்டு நடுநிலையா இருக்கிற வாக்காளர்கள், நமக்கு வாக்களிப்பவர்கள், நம்ம குடும்பத்தை ஓட்டை நீங்க செக் பண்ணி அந்த ஃபார்மை வாங்கணும். உங்களுக்கு இதனுடைய தெரியாது, ஏதோ ஓட்டு பழைய ஓட்டு இருக்குது வந்துடும், அது கிடையவே கிடையாது. இன்னியோட காலாது முடிஞ்சு போச்சு, ஓட்டு முடிஞ்சு போச்சு. இனி வர்றது ஒவ்வொருத்தரும் வாக்கு சேர்க்கணும், வாக்காளர் பட்டியல வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரணும், அண்ணா எடப்பாடி அண்ணா முதலமைச்சர் வரணும், சோழிங்கநல்லூர் தொகுதியில ஒரு அதிமுக வேட்பாளர் வரணும்னா நீங்கள் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்தி இந்த ஃபார்ம் மாதிரி நீங்க வாங்கி சேர்த்து பில்லப் பண்ணி கொடுத்து அது என்ட்ரி ஆகி திருப்பி அந்த வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்ல வருதான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம் இந்த வாக்காளர் பட்டியல் இறுதி பட்டியல் ரெண்டாயிரத்தி பிப்ரவரி மாசம் வெளியிடுறாங்க. அதுல வரும். நீங்க நம்ம நீங்க கண்ணும் கருத்துமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம அண்ணன் வரணும்னா, முதலமைச்சரா வரணும்னா நீங்க எல்லாருமே இந்த வாக்காளர் பட்டியல கவனம் செலுத்தணும். இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த பகுதி கழக செயலாளர், வட்ட கழக செயலாளர் அனைவருக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நமது சென்னை புறநகர் மாவட்டத்தின் தேர்தல் பொறுப்பாளர், அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சிங்காரமண்ணன் அவர்கள் ஆலோசனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பணியை நாங்கள் முன்னவே ஆரம்பிச்சிட்டோம். இருந்தாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இந்த பணி தேர்தல் ஆணையத்தால் தொடங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்று முதல் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரை இந்த பணியை தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பூத்தா ஒவ்வொரு பாகம் வாரியாக மேற்கொள்வதற்கு ஒவ்வொரு பூத்துக்கும் அதிகாரி நியமித்திருக்கின்றார்கள். அவருக்கு என்ன பேருன்னா பூத் லெவல் ஆபீசர், சுருக்கமா பிஎல்ஓன்னு வாங்க. தமிழ்ல பூத் அலுவலர் சொல்லலாம், தூய தமிழ் அமைச்சில பாக நிலை அலுவலர். அவங்க தான் ஒரு பூத்துல ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருந்தா அந்த ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்களையும் வீடு வீடாக வந்து வாக்குகளை புதுப்பிப்பதற்காக ஏற்கனவே மாவட்ட சொன்னாரு, நேற்றைய தேதி வரையில் இருக்கின்ற வாக்காளர் பட்டியலும் முடக்கப்பட்டு விட்டது சொல்லலாம். ஆக இந்த முப்பது நாட்களில் பணிகளை மேற்கொள்ற இந்த விதத்தை பொறுத்து வரக்கூடிய தேர்தலில் நாம் எவ்வளவு வாக்குகளை பெற முடிகின்ற ஒரு கணக்கை கூட நாம் போட்டுவிடலாம்.
உட்பட்ட மற்றும் பள்ளிக்கரணை தொகுதிக்கு உட்பட்ட பிஎல்ஏ டூ ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்கின்ற சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் கந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நல்ல கருத்துக்களை உங்கள் எங்களுடன் பொறுப்பாளராக வந்திருக்கின்ற கழக இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் அண்ணன் சிவகுமார் அவர்களே, கழக மீனவரணி துணை செயலாளர்.
எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்முடைய பிஎல்ஏ டூ முகவர் கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் கே பி கே அவர்களையும் மற்றும் நம்முடைய கழக அமைப்பு செயலாளர் சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் அண்ணன் சிங்காரன் அவர்களையும் அண்ணன் வேணுகோபால் அண்ணன் அவர்களையும் சிவகுமார் அண்ணன் அவர்களையும் ரஞ்சித் பெருந்தோணா அவர்களையும் மற்றும் நம்முடைய பகுதி கழக செயலாளர் தெற்கு பகுதி செயலாளர் குமாரண்ணன் அவர்களையும் டி சி கருணான் அவர்களையும் அப்புறம் ஓஎம்ஆர் ரவியண்ணன் அவர்களையும் மற்றும் அனைத்து வட்டக்கழக செயலாளர்களையும் சாரி கார்த்திக் அண்ணன் அவர்களையும் ஐடி பொறுப்பாளர் சூப்பராக பேசினாங்க, அதனால் அவரும் வருவார். அனைவரையும் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் சக்திவேலன் அண்ணன் அவர்களையும் பிஎல்ஓ டூ எங்களுடைய பாசமிகு சகோதர சகோதரிகள், பிஎல்ஏ டூ தான் நீங்கள் நீங்கள் போனால் தான் இப்போ ஏரியாவே கலகலக்கணும். உங்கள் கூட நாங்கள் சும்மா வருவோம். நீங்கள் தான் ஏரியாவிலேயே ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களோட அனை ஸோ உங்கள் அத்தனை பேருடைய அன்புக்கும் சரி, இந்த மீ மீட்டிங்க்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.